மெட்ராஸ் கார்பரேஷன் எஸ்டேட் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வர்றோம். காமராஜரோட சொத்து மதிப்பை கணக்கெடுத்து பதிவு பண்ண வந்திருக்கோம்.
இந்த வீட்டை ஐயா எப்ப கட்டினாரு?
ஐயா வீடு இல்ல, வாடகை வீடு தான்.
ஓ, வாடகை வீடா?
அசையும் சொத்துன்னா வெளியே இருக்கிற கார் மட்டும்தானா, இல்ல நகை நட்டுன்னு வேற ஏதாவது?
கையில வாட்ச் கூட கட்டுறது இல்லையே. செயின், மோதிரம் இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
ஐயா எத்தனை பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காரு? அந்த பாஸ்புக்ஸை நாங்க பார்க்கலாமா?
ரொக்கமா எவ்வளவு இருக்கு?
அவருக்கு எந்த பேங்க்லயும் கணக்கு கிடையாதுங்க.
எங்களுக்கு செலவுக்கு இதுல இருந்து தான் பணம் எடுத்து கொடுப்பாரு.
அப்போ அதை ஓபன் பண்ணி பார்க்கணுமே.
ஆ, தாராளமா பாருங்க.
110, 110 ரூபா இருக்கு.
புவர் ஏழைன்னு பதிவு பண்ணிடட்டுமா?
பரம ஏழைன்னு நோட் பண்ணிக்கங்க.
நாடு முன்னேற காமராஜர் போல ஏழ்மையாக வாழ சொல்லவில்லை, காமராஜர் போல நேர்மையாக வாழுங்கள் போதும். ஒவ்வொருவரும் உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து செல்லுங்கள். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பிள்ளைகளை நல்வழிப்படுத்த கல்வி அறிவுடன் சேர்த்து நல்ல பண்புகளையும் மனிதம், நேர்மை, உண்மை போன்ற பண்புகளையும் கற்றுக் கொடுத்தால் மட்டுமே நாளை எதிர்காலத்தில் அவர்கள் நல்வழியில் பயணிக்க முடியும். இதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மற்ற குழுக்களிலும் பகிருங்கள். நல்ல மாற்றத்திற்கு உங்கள் பங்கும் இங்கே அவசியம் தேவைப்படுகிறது. நன்றி.